நம்ம VARAHITV நேயர்களுக்காக செல்வம் பெருகணும், வீட்டில் சந்தோஷம் இருக்கணுன்றதுக்காக ஏதாவது டிப்ஸ் சொல்ல முடியும்?
ரொம்ப சூப்பரான ஒரு டிப்ஸ் இருக்குது. இப்போ நீங்கள் கேட்ட விஷயத்துலேயே சொல்கிறேன். எவ்வளோ கஷ்டப்படுறேன், வீட்டில் வந்து பணம் தங்க மாட்டேங்குது, எந்த ரூபத்தில் வந்தாலும் பார்த்தீங்கன்னா அப்படி ஸ்டக்காகி நிற்கிற மாதிரியே இருக்குது. அதுக்கு ஏதாவது ஒரு டிப்ஸ் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நாட்டு மருந்து கடையில் போட்டிங்கனாக்கா வலம்புரி காய் அப்படின்னு ஒரு காய் இருக்கும். அது வந்து லெஃப்ட் இருக்கும், ரைட் இருக்கும். ஸோ வலம் இருக்கும், இடமும் இருக்கும். நீங்கள் போயிட்டு அது கால் கிலோ வாங்கிட்டீங்கன்னா ரெண்டுமே இருக்கும். ஏன்னா நம்மளோட உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ரைட் இருக்கும், பவம் பவானி இருக்கும். ஸோ இது அற்புதமான பேராற்றல் கொண்ட ஒரு மூலிகை. அதாவது நம்மள வலம்புரி, வலம் புரிவதால் வலம்புரி காய். இந்த காய் என்ன பண்ணுறீங்கனாக்கா ஒரு பச்சை கலர் துணியில் எடுத்து உள்ளே போட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி எடுத்துட்டாலே போதும். ஒரு கால் கிலோ வாங்கினாலே போதும் நாட்டு மருந்து கடையில். பச்சை கற்பூரம் ஒரு கைப்பிடி உள்ளே போட்டுக்கோங்க. மஞ்சள், அதாவது உருண்டை மஞ்சள் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு 3 உள்ளே வச்சுக்கலாம், அவ்வளோதான். இதை அப்படியே முடிச்ச மாதிரி கட்டிட்டு நீங்கள் வந்து உங்களுடைய கேஷ் பாக்ஸ்லேயோ இல்லை நீங்கள் வந்து தெய்வம் இருக்கிற இடத்துல வச்சாலே போதுமான விஷயம். நம்மளுடைய மணி மேனுஃபேக்சரிங் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, எனர்ஜி, இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளோ வரும். அதாவது செல்வம் என்பது வெறும் பணம் மட்டும் கிடையாது. தங்கம், அங்கம், செல்வம், குழந்தை செல்வம், சந்தோஷம், இது அத்தனையுமே பெருகி வரும். அதான் சொன்ன வளம் புரிவதால் வலம்புரிக்காய்.